வணக்கம் நண்பர்களே. நல்ல நம்ம தமிழ் ஜீவன் சப்ஸ்கிரிப்ஷன் நம்பர் அனைவருக்கும் வணக்கம். நல்ல பொட்டு நல்ல குட்டிகள் எல்லாமே கிடக்குங்க. நல்ல வளர்ப்புக்கேற்ற பிரீடுகள், கலர் குட்டிகள், அதாவது ஒயிட்லேயே சில வேறு மாதிரி கலரு நிறைய பேர் எதிர்பார்த்துருந்தீங்க. நல்ல கலர் குட்டி, நல்ல வளர்ப்புக்கேற்ற குட்டிகள் தானே. எல்லாமே ஒரு 2.5 மாத தரத்துலேயும் இருக்குது, 3 மாத தரத்துலேயும் இருக்குது. குட்டி ஒரு குட்டி வேணும்னாலும் நீங்கள் வரலாம். இல்லை எனக்கு வந்து 10 குட்டி வேணும்னு நினைக்கிறவங்க வரலாம். 2 குட்டி போதும் அப்படிங்கிறவங்களும் வரலாம். நீங்கள் குட்டியை பொறுத்து ரேட் இருக்குண்ணே. வாங்க, நம்ம பாம்பு கோயில் சந்தை, தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் தாலுகா பாம்பு கோயில் ஆட்டு சந்தைக்கு அருகில் தான் இந்த குட்டிகள் எல்லாமே கிடக்கு. கண் செவலை, அதாவது கண் செவலைன்னு சொல்லக்கூடிய குட்டியும் கிடக்கு. கண் கருப்புன்னு நம்ம சொல்லுவோம். அதில் வந்து கண் கருப்பில் வந்து கண் இமை மட்டும் கருப்பாக இருக்கக்கூடிய குட்டியும் கிடக்குண்ணே. அந்த குட்டியை நம்ம அந்த இதில் பாருங்கள். இதில் இந்த வீடியோவில் பின்னாடி வரும். இதில் வந்து பாம்புக்கோயில் ஆட்டு சந்தை நிலவரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம வந்து பின்னாடி இணைச்சிருக்கோம். முதல்ல வந்து நம்ம குட்டிகளை சம்மந்தமாக பேசுறதுக்காண்டி இணைச்சிருந்தோம். அந்த குட்டிகளை இணைச்சிருக்கோம். நல்ல பீரியடு எல்லாமே நல்ல பீரியடு குட்டிகள் கிடக்கு. வந்தீங்க அப்படின்னா வாங்கிக்கலாம். ஏன்னா சந்தையில் சில பேர் வந்துட்டு குட்டி வாங்கலை அப்படின்னு போயிருந்தீங்க. அப்படி உள்ளவங்க வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம். இதான் நான் சொன்ன ஒரு கலர், அந்த ஒயிட்டில் வந்து பின்னாடி மட்டும் ஒரு ப்ளூ கலர் மாதிரி கிடக்கக்கூடிய குட்டி. ஆமாம், இந்த மாதிரி குட்டியெல்லாம் இருக்குது. ப்ளஸ் வந்து சுத்த எட்டயபுரம் ஒரிஜினல் பிரீடு சொல்லக்கூடிய நல்ல பொட்டுக்குட்டி கலரில் நல்ல சூப்பர் கலர் குட்டியும் கிடக்குண்ணே. நமக்கு எந்த மாதிரி குட்டிகள் தேவை அப்படிங்கிறவங்க வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இது வந்து எட்டயபுரம் பிரீடு. எல்லா குட்டிக்குமே ரேட்டு வந்து தனித்தனியாக தானே இருக்குது. நீங்கள் பெரிய குட்டியாக இருந்தீங்கன்னா அதுக்கு ஒரு ரேட்டு, சின்ன குட்டியாக இருக்கிறவங்களுக்கு அதுக்கு ஒரு ரேட்டு இருக்குண்ணே. நேரில் வாங்க. நேரில் வந்து ஒரு குட்டி வேணாலும் வந்து எடுத்துக்கலாம். 2 குட்டி வந்து வேணும்னாலும் எடுத்துக்கலாண்ணே. எத்தனை குட்டி உங்களுக்கு தேவையோ வந்து டேரெக்டாக வந்து எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு வந்து மொத்தம் 28 குட்டி கிடக்குண்ணே. அதில் வந்து 27 குட்டி கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டியும் கிடக்கு. 30 குட்டி போட்டிருந்தேன் வீடியோக்கு முன்னாடி. அதில் 2 குட்டி வந்து சேல்ஸ் ஆயிடுச்சு. வாரங்க விருப்பப்பட்டவங்க வந்து இந்த குட்டிகளை வந்து எடுத்துக்கலாண்ணே.
எட்டயபுரம் பொட்டு குட்டி கிடக்குன்னா நாட்டு பிரீடும் கிடக்கு. ரெண்டு குட்டியுமே கடந்த கலையாக கிடக்கு. நல்ல குட்டிகளாக கிடக்கு. விலைகள் எப்படி இருக்குன்னு கேட்போம். ஜோடி 16 சொல்லுதாப்புல அண்ணன். 5 குட்டி மொத்தமாக கேட்காப்புல. 15, சாரி, ஜோடி 15 ரேட் சொல்லுதாப்புல. ஜோடி 15 சொல்லுதாப்புல. நல்லா எட்டயபுரம் நல்லா பிரீடு தான்.
எவ்வளவு கொடுக்குறேண்ணா?
எட்டயபுரம் பிரீடு.
எட்டாயிரம் பிரீடோட சேர்ந்து நல்லா குட்டியாக தான் வச்சிருக்கு.
நல்ல ஒரு கன்னி ஆடு வச்சிருக்காப்புல, கன்னி குட்டி வச்சிருக்காப்புல. இந்த குட்டி வந்து கிடா குட்டி, நல்ல குட்டி, சூப்பர் குட்டியாக வச்சிருக்காங்க. இன்னைக்கு சந்தைகள் வந்து நிலவரம் மோசமாக இருக்குது. விவசாயி தான் இன்னைக்கு கொண்டு வந்திருந்தாங்க. நிலவரம் மோசமாக இருக்குன்னு சேல்ஸ் ஆகாமலே நிற்கி. ஆடும் குட்டியும் நிற்கி. என்ன ரேட் சொல்லுது என்ன?
15.
15. ரெண்டையும் சேர்த்து சொல்லுதீங்களா எப்படி?
ஆமாம், ரெண்டும் சேர்த்து 16.
பரவாயில்ல. அப்புறம் ரெண்டையும் சேர்த்து 15,000 சொல்லுது. அப்புறம் கிரையம் 7.5 7.5 தான் விழுது. ஆடு ஆடு பல்லு தான். ஆடு இன்னும் உங்களுக்கு இன்னும் ஒரு 2-3 வருஷத்துக்கு வளர்க்கலாம். நல்ல ஆடாக கிடக்கு.
என்ன ரேட் சொன்னாங்க? நல்லா இருக்கு. என்ன ரேட் சொன்னாங்க? இது ரெண்டும். அப்படியா? என்ன ரேட்டுக்கு வித்திருக்கியா? 18.
என்ன ரேட் சொல்லுதியா?
இது 44 சொல்லணும்.
டாப் நல்ல அண்ணன் டாப் கடாயா வச்சிருக்காங்க. பல்லு எத்தனை பல்லுண்ணே?
பல்லு இப்போதான் முளைக்கி 4 பல்லு தான்.
6 பல்லா? 4 பல்லா? காயடியாத தானே?
ஆமாம், காய் அடிக்கல.
காயடியாத கடாய், நல்லா சூப்பர் டாப் கடாய், நல்லா 8000 பிரீடு, நல்லா புளியம்பூர் கடாயா வச்சிருக்காங்க. என்ன ரேட் சொல்லுதியா?
இது இப்போ 45 சொல்லலாம்.
45 சொல்லுதியா? கறி எத்தனை கிலோ இருக்குண்ணா உங்கள் மதிப்புக்கு?
கறி 50 கிலோ வரும்.
சரிண்ணே. ஃபைனல் எவ்வளோண்ணா விட்டு கொடுக்கலாம்?
ஃபைனல் ஆகும்
ஆ,
38 வரும்.
38னா கொடுத்துடலாம். நல்ல கடாயாக வச்சுருக்காங்க. ஆட்டுக்கு நல்லா கடாய், சூப்பர் கடாய், நல்ல ப்ரீடு. நல்லா இதே மாதிரி ப்ரீடு எடுக்கலாம்ண்ணா. ஆட்டுக்கு விட்டுருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி குட்டி ப்ரீடு எடுக்கலாம். சூப்பர் கடாயாக வச்சுருக்காங்கண்ணா. சரியான கடாய். இது செம்மராட்டம் கடாய் நமக்குள்ள தானேண்ணா? ரைட்டு. நல்லா செங்குட்டியாக வச்சிருக்கியா, சூப்பர் செங்குட்டியாக வச்சிருக்கியா. என்ன ரேட் சொல்லுதியா?
53.
52 சேர்த்து ஜோடி 53 சொல்லுதியா.
ஆ,
பல்லெல்லாம் எப்படிண்ணா?
பல்லு ரெண்டு பல்லு.
2 பல்லு. இல்லை, ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லு.
ஆ,
கறி உங்கள் மதிப்புக்கு எவ்வளோ இருக்கும்?
40 கிலோ வரும்.
40 கிலோ வரும். ஃபைனலாக எவ்வளோன்னா நீங்கள் சொன்ன அமௌண்ட்லேருந்து விட்டு கொடுக்கலாம்?
50.
50னா விட்டு கொடுத்துடலாம். சரிண்ணா. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருந்தது?
சந்தை நிலவரம் சுமார்.
சுமார் தான். இன்னைக்கு விற்பனை இல்லை, ஒன்றுமே விற்பனை ஆகலை.
இல்லை.
சரி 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 சரிண்ணா. சரி சரி, ரொம்ப நன்றிண்ணா. அண்ணா என்ன ரேட்டு சொல்லுதியா?
ஆடு 11 ரூபா கரையும் சொல்கிறேன்.
ஆடு 11 ரூபா கரையா சொல்லுதியா? பல் போட்டிருக்கா பல் போடலையாண்ணே?
பல்லு 6 பல்லு.
6 பல்லு. 6 பல்லு சேர்ந்துருச்சு. 6 பல்லு. வளர்ப்புக்கு நல்ல ஆடாண்ணே?
நல்ல ஆடு, சம்சாரிக்குள்ள ஆடு.
சூப்பர் ஆடுகள், சம்சாரிக்குள்ள ஆடு. Right right. குட்டி கிடையாது என்னண்ணா?
குட்டி இல்லை, செனை ஆடு.
சென்னையா எப்படி? சென்னை ஆடுகள். என்ன ஒரு 2 மாதத்துல ஈனமா?
இன்னும் ரெண்டு ஒரு மாதத்துல வேணும்.
ஒரு மாதத்துல ஈனும். நல்லா சென்னை ஆடு, நல்லா சென்னை ஆடு, நல்லா வர.
நல்லா செனை ஆடு.
ஆனால் 2 கன்னி புருவ வச்சுருக்காங்க. கன்னி புருவ என்ன விலைன்னு கேட்போமா?
என்ன ரேட்ண்ணா இது ரெண்டும்?
சரி, 13 ரூபா.
13 ரூபாயா? பல்லு எப்படிண்ணா?
பல் நான் ரோடு வந்து தான் இல்லை நவல்.
இருக்கட்டும் இருக்கட்டும், நேரம் இருக்கட்டும். இந்த வேண்ட பல்லு தான் சேர்த்து சொல்லுதே 13. ரெண்டையும் சேர்த்தானே 13 சொல்லுவேன்.
ஆமாம்,
சரி, ரெண்டையும் சேர்த்தானே 13 ரூபா சொல்லுவேன். ஏய் சந்தை எப்படி இருந்து? டல்லு தானோ? ஏய் சந்தை எப்படி இருந்து? என்ன பரவாயில்லாம விற்பனை ஆச்சு.
பரவாயில்ல.
நம்ம விவசாய வியாபாரியாண்ணே?
ம், நாங்கள் வியாபாரி.
விவசாய வியாபாரி தான்.
என்னண்ணே தெரிஞ்ச ஆட்டோ ஒன்று. சரி, அப்போ அண்ணா என்னோட பையன் நின்னானே, பெரிய வண்டி வேணுமா சின்ன வண்டி வேணுமா?
நல்ல சூப்பர் குட்டியா, ரெண்டு நல்ல கன்னி.
அண்ணா அவனை ஏங்க நின்னானே.
இது ரெண்டு ரெண்டு பல்லுக்குள்ள உள்ளது. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருந்தது?
நிலவரம் பரவாயில்லாம வந்துச்சு.
பரவாயில்லாம இருந்துச்சு.
ஆமா ஆமா.
சரி, வியாபாரங்கள் நல்லா இன்னைக்கு நல்ல ஓட்டம் தானா?
வியாபாரங்கள் அவ்வளோ ஒன்றும் நல்ல ஓட்டம் கிடையாது, சுமார் தான். மாசிப்பட கொஞ்சம் சுமார் தான்.
சுமார் தான்.
ஆ ஆமாம்,
ஏன்னா விலை கம்மி தான்.
விலை கம்மி தான்.
விலை கம்மி தான்.
விலை ரொம்ப கம்மியாக தான் இருந்திருக்கு.
ஆமாம்,
சரிண்ணா, இன்னைக்கு வளர்ப்பு குட்டி விற்பனை ஆச்சா இல்லை கிடாய்கள் விற்பனை ஆச்சா எப்படிண்ணே?
வளர்ப்பு குட்டி தான் விற்பனை, கெடாய் விற்பனை இல்லை.
வளர்ப்பு குட்டி தான் நல்லா விற்பனை, கிடாய் விற்பனை இல்லை.
இல்லை,
வளர்ப்பு குட்டி ஒரு ஆவரேஜுக்கு என்ன ரேட்டு? பொட்டு குட்டியெல்லாம் என்ன ரேட்டு?
போட்டு குட்டியெல்லாம் 6 ரூபா 7 ரூபா அந்த அதிகமாக தான் போயிருக்கு.
7 ரூபா அதிகமாக தான் போயிருக்கு இன்னைக்கு. விற்பனையெல்லாம் அதிகமாக தான்.
14,000 15,000
15,000.
14 15 ஜோடி. சரிண்ணா, நல்ல விலை.
நல்ல விலை.
ஆமாம்.
நம்ம ரெண்டு ரெண்டு கிடாய் நல்லா ரெண்டு கிடாய் வச்சிருக்கியா?
ஆ, இது கிடாய் 24 ரூபா சொல்லுதேன்.
என்ன ரேட்டு சொல்லுது ரெண்டு கிடாயும்? 24 ரூபா சொல்லுதிலோ?
ஆமாம்,
ஃபைனல் எவ்வளோண்ணா விட்டு கொடுக்கலாம்ண்ணா?
ஃபைனல்லாம் 20 ரூபானா கொடுத்துடலாம்.
20 ரூபானா கொடுத்துடலாம். பல் எப்படிண்ணா?
பல் போடல,
பல் போடலை, பல் போடாத கிடாய்.
பல் போடாத கிடாய்.
ரெண்டு கிடாய் ஆவரேஜ் உயிரிடை எவ்வளோ வேணும்?
ஆவரேஜ் கிலோவா?
கிலோ உயிரிடை
உயிரிடனா 20ல இருந்து 40 கிலோ வரும்.
20 20 40 கிலோ வரும்.
ஆ, நன்றி.
சரிண்ணா, சரி, ரொம்ப நன்றிண்ணா.
இந்த ரெண்டு குட்டி எவ்வளவு சொன்னீங்கன்னா?
28 ரூபா சொல்லுங்க.
ரெண்டு 28 ரூபா சொல்லுதிய. ஃபைனல் எவ்வளோன்னா விடலாம்?
25 ரூபா கொடுத்துடலாம்.
25 ரூபா. பல் போட்டுருமானா? பல் போடலையா?
பால் போடு.
பல் போடல, பல் போடாத குட்டி. அதாவது இளங்குட்டி. அப்பனா இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
நம்ம இலை ஊட்டி. ஏய் பரவாயில்ல, ரொம்ப படம் மோசமாக தான் இருக்கு.
படு மோசமா தான் இருக்கு. இந்த மூணு குட்டி என்ன ரேட் சொல்லுவியா?
9500 ரூபா கரையான் சொல்லுங்க.
9500 ஒரு குட்டி கரையான்னு சொல்லுவியா? ஃபைனல் எவ்வளோனா விடலாம்?
8 ரூபா கொடுத்துடலாம்.
8 ரூபானா கொடுத்துடலாம். நல்ல குட்டியா வச்சிருக்கா. சுத்த கருங்குட்டி. கருங்குட்டினா ரேட் இந்த ரேட்டு இருக்குண்ணே. ஆமா, நல்ல ரேட்டுகள் கொஞ்சம் நல்ல ரேட்ல இருக்கு. சுத்த கருங்குட்டி.
அண்ணா நல்ல சூப்பர் குட்டிகள், எட்டயபுரம் பிரீடு. இதெல்லாம் நல்லா எட்டயபுரம் பிரீடு, ஒரிஜினல் பிரீடு. குட்டி வெளில வந்துடும். அதனால் நாங்கள் தட்டி அடிச்சுட்டு பேட்டி எடுக்கோம்.
நல்லா சூப்பர் சூப்பர் குட்டிகளாக போட்டு கன்னி கிடாய், கன்னி குட்டிகள் எல்லாமே பெரிய கிடாயாக தான் கிடக்கா அப்படின்னு என்ன மாட்டேன், சிறுசும் கிடக்கு, நல்லா சின்ன குட்டிகளும் கிடக்கு.
சிறுசுங்க.
இன்னைக்கு நம்ம 50 குட்டி கிடக்கு.
50 கடா குட்டி கிடக்கு.
பரவாயில்ல, 50 குட்டி போட்டிருக்காங்க அண்ணன்ட்ட. மொத்தமாக நீங்கள் பண்ணைக்கு தேவைன்னா கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம் அண்ணன்ட்ட. சந்தைக்குள்ளே வந்தீங்கன்னா சந்தையில் தான் இருப்பாங்க எப்போதுமே அண்ணன். அண்ணனை பார்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம பல தரம் அண்ணன்ட்ட பேட்டி எடுத்திருக்கோம். என்ன
50 கடா குட்டி கிடக்கு. ஒரு 10 செம்பரி குட்டி கிடக்கு. கடா குட்டி 10 செம்பரி குட்டி, 40 வெள்ளாட்டம் குட்டி.
10 செம்மறி குட்டி கிடக்கு. சரிண்ணே.
அதில் 20 பெருசு, 20 சிறுசு.
சரி, எல்லா தரத்துலையும் இருக்குது.
எல்லா தரத்துலையும் இருக்குது. வளர்ப்புக்கு பண்ணைக்கு எதுக்குனாலும் வந்து வாங்கிக்கலாம்.
எதுக்கு நானும் கோயிலுக்கு கிடா வெட்டினாலும்
கலிங்கப்பட்டி, வைகோ ஐயா ஊர் கலிங்கப்பட்டி தான் நம்ம ஊர்.
ஒரு ரைட்டு. உங்களை ராஜாவளத்தில் வந்து நீங்கள் கலிங்கப்பட்டின்னு யாரும் கேட்டாங்களோ?
எப்போனாலும் வந்து வாங்கிக்கலாம். ஆ கேட்டாங்க
கேட்டாங்க யூடியூப்பை பார்த்துட்டு. சரி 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 சரி
கலிங்கப்பட்டிலாம் நம்ம இது பண்ண இருக்குது, வந்து நீங்கள் எடுத்துக்கலாம்.
சரி சரி. நம்ம சப்சிடி கொஞ்சம் விட்டு கொடுங்க. அவங்க நமக்கு போன் அடித்து சொல்லுதாங்க, அந்த அண்ணன் கொஞ்சம் விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறோம்.
அதெல்லாம் விலையில விட்டு கொடுப்பேன். எல்லாத்துக்குமே விலையில விட்டு கொடுப்பேன். நம்ம ஹோல்சேல் எல்லாமே எப்பயுமே குட்டி 50 60 குட்டி இருக்கும்.
இருக்கும்.
எப்போனாலும் வந்து வாங்கி ராஜாளையம் சந்தைக்கு போவேன்.
ராஜபாளையம் போவில்ல? சரி, போன வாரம் கேட்டாங்களா கலிங்கப்பட்டியான்னு உங்களுக்கு கேட்டாங்களா?
கேட்டாங்க. ஆமாம் ஆமாம் கேட்டாங்க.
அவங்கள பற்றி விசாரிச்சாங்க.
ம்
நம்மகிட்டையும் கால் அடித்து கேட்டாங்க, குட்டி அண்ணன் கொஞ்சம் பார்த்து கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு.
சரி,
நம்ம சப்சிடேஷன் நம்பருக்கு கொஞ்சம் பார்த்து அனுசரித்து கொடுங்க.
கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
சரி, இப்போ நம்ம பெரிய கடாயெல்லாம் என்ன ரேட்டு வரும் ஆவரேஜ்?
பெரிய கடை 10 ரூபா ரேட்டு, சின்ன குட்டியாக ஒரு 6 ரூபா ரேட்டு.
10 ரூபா ரேட்டு, 6 ரூபா ரேட்டு, 6 ரூபா ரேட்லேருந்து கிடக்கு. எல்லாம் நம்ம என்ன பிரீடுண்ணா? நம்ம எட்டயபுரம் பிரீடா?
எல்லாமே கன்னி கொடியாடு. இது மட்டும்தான் நம்மகிட்ட.
கன்னி கொடியாடு. ரைட்டு. வேறு எல்லாம் சுற்று கருப்பு கடையும் கிடக்கு.
சுத்த கருப்பு கடாய், செம்பரியில் பொட்டுக்குட்டி.
செம்மறியில் பொட்டுக்குட்டி எல்லா ரகமே வச்சிருக்கிய. செம்மறியும் இப்போ உள்ள இறக்கிருக்கிய, எப்போதுமே கிடக்கும்.
செம்பரி எப்பயுமே
சரி, நான் செம்மறி 10 குட்டி என்ன ரேட்டு சொல்லி ஆவரேஜுக்கு?
ஜோடி 11 ரூபா சார்.
ஜோடி 11 ரூபா. விட்டு கொடுப்பேன்னா எவ்வளோ விட்டு கொடுப்பியா?
10 ரூபா.
10 ரூபான்னா விட்டு கொடுத்துடலாம். குட்டி சைஸு எப்படி? எத்தனை மாதம் குட்டியாக இருக்கும்ண்ணே?
கொஞ்சம் பெருசு சிறுசுமா எல்லாம் சேர்ந்து.
எல்லாம் சேர்ந்து தான் கிடக்கு. பெருசு.
அங்கே ஆட்டில் எதுவும் கழிச்சு தர மாட்டாங்க.
ஓ சரி, ஒட்டுக்கா ஒரே தரமாக இல்லாமல் பெருசு சிறுசு எல்லாம் கலந்து கிடக்கு.
ஒரே தரம்.
ஆவரேஜ் 11 ரூபானா கொடுத்துடலாம். 10 ரூபானா ஃபைனல் 10 ரூபானா கொடுத்துடலாம்.
10 ரூபானா கொடுத்துடலாம்.
சரி, இன்னைக்கு நிலவரம் எப்படி இருந்தது? சந்தை நிலவரம் பரவாயில்லாம ஒத்துச்சு.
பரவாயில்ல வந்துச்சு.
இன்னைக்கு நல்லா வியாபாரம் தான். அப்பலாம் வளர்ப்பு
வளர்ப்பு வச்சு
குட்டி விற்றுது. இப்போ கிடாய்கள்லாம் எப்படிண்ணே?
கடை பெரிய கடை வாங்க தான் கொஞ்சம் ஆள் இல்லை.
கிடாய்கள் வாங்க இல்லை, மாசி முடிஞ்சிருச்சு.
நேற்று சிவராத்திரி எல்லாம் கோயிலுக்கு போயிட்டு இன்னைக்கு சந்தைக்கு அவ்வளோவா அதிகம் இல்லை.
மகாசு அதிகமாக வரல.
அடுத்த வாரம் வருவாங்க.
அடுத்த வாரம் வியாபாரம் இருக்கும். வளர்ப்பு குட்டி வியாபாரம் இனிமேல் நல்லாயிருக்கும். சரிண்ணே, நம்ம கான்டாக்ட் பண்ணால் கொடுத்துடலாம்ல குட்டிகள்?
கான்டாக்ட் பண்ணால் கொடுத்துடலாம்.
சரி, ஓகேண்ணே. சரி, ரொம்ப நன்றிண்ணே.
ஆடுங்குட்டி என்ன ரேட் சொன்னாங்கண்ணே? ஆடுங்குட்டி என்ன ரேட் சொன்னாங்க?
615,500.
15,500 சொன்னது.
ஆ ஆ இப்போ சொன்னது வந்து 18 ரூபா சொன்னாப்புல.
வாங்கின என்ன ரேட்டுக்கு வாங்கியிருப்பியா? 18 சொன்னாப்புல.
ஆமாம், 15,500.
15,500க்கு வாங்கியிருக்கியா? இப்போ பல்லு பார்த்தீங்களா?
ஆமாம், பல்லு 4 பல்லு தான்.
4 பல்லு. எத்தனை குட்டிண்ணா?
ரெண்டு குட்டி ரெண்டு.
ரெண்டு குட்டி, ஒரு பொட்டை குட்டி, ஒரு கிடா குட்டி.
ஒரு பொட்டை குட்டி ஒரு கடா குட்டியாண்ணே?
ஆமாம், ஒரு பொட்டை குட்டி, ஒரு கிடா குட்டி.
நல்லா கன்னியாடா தேர்ந்தெடுக்கல. நல்லா அந்த ஆடை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியுமா?
இல்லை, அந்த இப்போ தான்.
இப்போ தெரியாது.
நல்ல கிடாய்கள். ஆடும் கிடக்கு, சுத்த கருத்த ஆடும் கிடக்கு. என்ன எப்படி இருக்கு இன்னைக்கு நிலவரங்கள்?
நிலவரம் பரவாயில்ல.
பரவாயில்லாமல் இருக்குது.
ஆமாம், வாங்கி தான் போட்டிருக்கெல்லாம்.
வாங்கி தான் போட்டிருக்கீங்க.
ஆமாம்,
என்ன ஜோடி என்ன கணக்கில் வாங்கியிருக்கீங்க? இல்லை மொத்தமாக வாங்கியிருக்கீங்களா?
ஒவ்வொன்றும் இல்லை இல்லை, ரவுண்டாக வாங்கியிருக்கு.
ரெண்டா வாங்கியிருக்கு. இந்த 3 பெரிய கிடாய் கிடக்கலாம்.
ஆமாம், அதெல்லாம் 15 ரூபாய்க்கு மேலே வாங்கியிருக்கு.
இதெல்லாம் என்ன ரேட் வரும்? 15 ரூபாய்க்கு மேலே வாங்கி.
ம் ஆமாம், மயிலம்பாடி ஒரு பொட்டு.
மயிலம்பாடி அப்படின்னு ஒரு பொட்டு அந்த அந்த கிடக்கல, அந்த பொட்டு கூட பொட்டு குட்டி எவ்வளோன்னா நம்மளால் கொடுக்கலாம்?
ம் ஆமாம். இல்லை, வாங்கியிருக்கு. ஒரு நம்ம மாமாவுக்கு ஒரு ஆள் கொடுக்கணும், வாங்கியிருக்கு.
கொடுக்கணும். ஓ சரி, வாங்கியிருக்கீங்க. என்ன சொல்லி என்னென்னு வாங்கியிருக்கேன் நான்?
அவங்க 20 ரூபா சொன்னாங்க ஒன்று ஒன்று.
ஒன்று 20 ரூபா சொன்னாங்க.
அந்த 3 கடையெல்லாம் 20 ரூபா கரையத்துன்னு சொன்னாங்க, குறைச்சி வாங்கியிருக்கு.
சொன்னாங்க, நம்ம குறைச்சி வாங்கியிருக்கோம்.
ஆமாம், இது 11 ரூபா சொன்னாங்க, 10 ரூபா கரையத்துக்கு வாங்கியிருக்கு.
சரிண்ணே, 10 ரூபா கரையத்துக்கு வாங்கியிருக்கேன். சரி சரிண்ணே. நம்ம அந்த சுத்த கருத்த குட்டியெல்லாம் என்ன மாதிரிண்ணா ரேட்?
அது 11 ரூபா அந்த ரேஞ்சு வரும்.
அந்த ரேஞ்சு வருது, 11 ரூபா ரேஞ்சுக்கு வருது. இந்த ஆடு குட்டி உண்டான அந்த ஒரு ஆடு கிடக்கு.
ஆமாம், அந்த ஆடு 8 ரூபா சொன்னேன், 7 ரூபாய்க்கு கேள்வி.
8 ரூபா சொல்லுதிலோ? 7 ரூபாய்க்கு கேள்வி. ஆடை மட்டும் வித்துடலாம். ஆ சரிண்ணே. அண்ணன் நல்ல சூப்பர் எட்டயபுரம் பிரீடு, எட்டயபுரம் குட்டிகள் எல்லாமே போட்டிருக்காப்புல. மயிலம்பாடி கிடாய்கள் எல்லாமே கிடக்குண்ணே. மயிலம்பாடி கறி எடைக்கு பார்த்தீங்க அப்படின்னா எப்படியும் ஒரு உயிர் எடைக்கு 25 கிலோவுக்கு நேரம் வரும். 15 கிலோ 18 கிலோ இருக்குண்ணே கறி. கடாய்க்கு 25 25 மேலே தான் இருக்கும். நல்ல கிடாய்களாக இருக்குது. நல்ல சூப்பர் கிடாய்களாக போட்டிருக்காப்புல. இதெல்லாம் நல்ல கிடாய்ண்ணே. நல்ல சத்து அதிகமாக இருக்குது. நல்ல கறிக்கு நல்ல ஏற்ற கிடாய் தான் இந்த கிடாய். கருங்குட்டி கிடக்கு. கருங்குட்டி சுத்த கருங்குட்டி கிடக்கு. கருங்குட்டி வளர்ப்புக்கேற்ற குட்டிகளும் கிடக்கு, சின்ன குட்டிகளும் கிடக்கு, பெரிய குட்டிகளும் கிடக்கு, சிறுசும் கிடக்கு. நல்ல நல்ல குட்டிகளாக கிடக்கு.